நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஃபீஸ்ட்டில் நம்ம என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு பார்க்கலாங்களா? இந்த ஃபஸ்ட்டு ஒரு 4-5 ஐட்டம் வந்து போன வருஷம் வாங்கினது. இதெல்லாம் வந்து இந்த 3 தோடு சேர்த்து 100 ரூபான்னு வாங்கினது, போன வருஷம் வாங்கினது. இது பாப்பாவுக்கும் எனக்கும் சேர்த்து மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. அப்புறம் இதோடையே இந்த பேண்ட்டு வந்து 200 ரூவான்னு வாங்கினோம். இந்த புத்தா ஸ்டாச்சு வந்து 350 சொல்லி 300 ரூவான்னு வாங்கினோம்னு நினைக்கிறேன். ரொம்ப காமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் புத்தா, அதனால் அது மாதிரி வாங்கினோம். அப்புறம் இந்த பென்னி பேகு, இது வந்து பாப்பாக்காண்டி 250 ரூபான்னு சொல்லி, 250 200வான்னு தெரிலங்க, எவ்வளோக்கு வாங்கினோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இது வாங்கினோம். இதெல்லாம் போன வருஷம் வாங்கினது. போன வருஷத்தில் இன்னும் என்ன வாங்கினோன்னா, ஒரு ஜிக்ஸாக்ல ஒரு இது வாங்கினோம், பாசி மாதிரி மணி. அது வந்து கருத்து போச்சுங்க. அது கொஞ்சம் அந்த செயினை நான் ஏமாந்துட்டேன். அது 100 ரூவான்னு சொல்லி வாங்கினேன், அது வேஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே. அப்புறம் இந்த வருஷத்தில் இந்த கேமரா பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்கேன்னு நினச்சி ஃபஸ்ட்டு 100 ரூவா சொன்னாங்க. எங்களுக்கு மனசே ஆறலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இந்த எல்இடி பல்புலாம் உள்ளே இருந்தது, 4-5 பிக்சர் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே தான் மனசு ஆறுச்சு. ஓகே, கொடுத்தது ஒர்த்து தான் அப்படின்னு. கீ செயினாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் சரின்னு வாங்கினோம். அப்புறம் இந்த ஃப்ளோட்டிங் பென்னு, இது 150 எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரியல. அப்புறம் இதெல்லாம் நம்ம ஐட்டம். இது வந்து உப்பு போட்டு டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு இது வாங்கினேன் செராமிக்கில். இன்னும் நிறைய கலர்ஃபுல்லாக பிரைட் கலர்ஸ்லாம் இருந்தது. இது நம்ம மைல்டு கலராக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரில் வாங்கினேன். டைனிங் டேபிள்லாம் இல்லை, பட் இருந்தாலும் நம்ம புது வீடு வாங்கினோன்னே டைனிங் டேபிள் வாங்கலாம் அப்படின்லாம் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. எங்கே நம்ம ஓசூரில் புது வீடை வாங்கிட்டு இங்கே வந்துட்டோம். ஓகே, புது வீட்டுக்கு திரும்ப போவேல, இன்னும் புதுசெல்லாம் வாங்கி செட் பண்ணலாம். அப்புறம் இந்த ஜாடி, இது வந்து கல் உப்பு போட்டு வச்சுக்கிறது. நல்லா 1 கிலோ 1.5 கிலோக்கு பக்கம் பிடிக்கும் போல இருக்குது. நல்லா இருந்தது. இது 300 ரூவா சொன்னாங்க, 270 ரூபான்னு வாங்கினேன். நமக்கு பேரம் பேச தெரியலங்க. இதை விட பெருசு பெருசுலாம் எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க, நல்லா பெருசாக இருக்கும். வருஷத்துக்கே புளி வாங்கி அதில் தான் குத்தி உருண்டை உருண்டையாக உருட்டி நாங்கள் அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு அந்த இதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பேக் வந்து 300 ரூவான்னு வாங்கினேங்க. நல்லா ஒரு 3 டேஸ்க்கு நல்லா துணி வச்சுக்கலாம். ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட் தான், நல்லா அகலமாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி இந்த பேக் வந்து 300 ரூவான்னு வாங்கினேன். ஓகே நண்பர்களே, இதுதான் நம்ம வாங்கின Feast. இது இல்லாமல் என்ன வாங்கினோன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கினோம். ஸ்நாக்ஸு இந்த கேரளா கடைங்கள்லாம் நிறைய இருந்தது. இந்த கடலை, இந்த அல்வா, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.